இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து நிதிஷ் இனியாவை பார்த்து ஏன் அமைதியாக இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட இனியா நான் வந்து அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார். அதற்கு வந்து நிதிஷ் புருஷனோடு இருக்கும்போது அம்மாவை பற்றியெல்லாம் யோசிக்கக்கூடாது இனியான்னு சொல்கிறார். இதனை அடுத்து இனியா அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வந்து அதுக்கு பிறகு சித்தப்பா வீட்டை போயிருக்கலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட நிதிஷ் நான் என்ன வேணுமெண்டா பண்ணினேன், தெரியாம தானே கூட்டிட்டு போனேன்னு சொல்கிறார். மேலும் என்னோட அப்பா சொன்னார் சித்தப்பா வீட்டை போகணும்னு, அதனால தான் போனேன், அவ்வளவுதான், அதில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து நிதிஷ் இனியாவை பார்த்து உங்களோட வீட்டை எப்படியோ தெரியாது, எங்களோட வீட்டில் அப்பா சொல்கிறத எல்லாருமே கேட்டு தான் நடக்கணும், இனி நீயும் அப்படி தான் இருக்கணும்னு கோபமாக சொல்கிறார். இதனை அடுத்து இனியா எழிலோட பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போகிறார். அங்கே வந்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பார்த்த இனியா இதுவா அம்மா உன்னோட ரெஸ்டாரண்ட்டு அப்படின்னு சொல்லி கவலையாக கேட்கிறார். மேலும் எதுக்கு இப்படி சின்ன ரெஸ்டாரண்ட்டை வாங்கி இருக்கன்னு சொல்லி கேட்கிறார். அதாவது பிறகு வந்து இனியா பாக்கியாவை பார்த்து நீ மூணாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்கன்ற விஷயத்த கேட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், ஆனால் இது ரொம்பவே சின்னதாக இருக்குன்னு சொல்கிறார். அதற்கு பிறகு பாக்கியா எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். அதனை அடுத்து இனியா எழில பார்த்து எதுக்காக அம்மா இவ்வளவு சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட எழில் சுதாகர் செய்ததை எல்லாம் வந்து இனியாவுக்கு சொல்கிறார். பிறகு வந்து இனியா அழுது கொண்டே இருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.